அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜு அங்கே வந்துட்டு தமிழை வந்து விவாகரத்து பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போயிடணும், என் சொத்துல பாதியை தாரேன், அப்படி இல்லை அப்படின்னா சேதுவுக்கும் தாமரைக்கும் நடக்க போகிற கல்யாணத்தை ஏற்றுக்கிட்டு முதல் மனைவியாக இந்த வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதுமே செல்லப்பாண்டிக்கும் தமிழுக்கும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகிருது. சுற்றி உள்ளவங்க எல்லாரும், ஓ மக என்ன சேது கூட வாழ்ந்துக்கிட்டா இருக்கா, சொத்துல பாதி கிடைக்குதுல, விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு உன் மகளை கூட்டிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே சே செல்லப்பாண்டிக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகிருது. என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம குழம்பி போய் இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்காரு. இங்கிட்ட பாத்தீங்கன்னா இந்த சாவித்திரி வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு. அதுவே மகளை கூட்டி கொடுத்துட்டு இப்ப வந்து ரொம்ப உத்தமி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. நீ அஞ்சுக்கு பத்துக்கு ஆசைப்பட்டு தானே இப்போ இவ்வளோ பெரிய பஞ்சாயத்தை கூட்டின, என் அண்ணன் தானே சொத்தை தாரேன்னு சொல்லிட்டாப்ல, நீ வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரியும் மேற்கொண்டு பேச ஆரம்பிக்குது. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ரொம்பவே பயமாயிருது. ஐயோ அப்பா பாட்டுக்கு சொத்துக்கு ஆசைப்பட்டு விவாகரத்து பத்திரத்தில் நம்ம கையெழுத்து போட முடியா வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு ரொம்பவே பயத்தோட இருக்காங்க. செல்லப்பாண்டி வந்துட்டு சொல்றாரு, நான் இதுல எந்த முடிவும் எடுக்க முடியாது, முழுக்க முழுக்க இது என் மகளோட வாழ்க்கை தான், அந்த பிள்ளை எடுக்கிற முடிவு தான். அது மட்டும் இல்லாம இந்த சொத்து மேலலாம் எங்களுக்கு ஆசை கிடையாது, என் மருமக மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் எந்த தப்பும் பண்ண கிடையாது, எந்த காரணத்தை கொண்டும் என் மக இருக்கிற இடத்துல இன்னொரு பொண்ணு வர முடியாது, வரவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதுமே ராஜாங்கத்துக்கு ஒரே குழப்பமாயிருது. ஏதாவது ஒரு முடிவெடுப்பா, நீ என்ன இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீட்டுக்கு வந்து கருப்பு வந்து லேப்ல கேக்கை டெஸ்ட் பண்றதுக்காக கொடுத்த அந்த ஆளுகள்லாம் வர்றாங்க. அவங்க டாக்டர் எல்லாரும் வர்றாங்க. வந்து இந்த மாதிரி நாங்கள் லேப்ல இருந்து வரோம், கருப்பு அப்படின்றவங்க எங்ககிட்ட ஒரு கேக்கை கொடுத்து டெஸ்ட் பண்ண சொன்னாங்க, அந்த கேக்கில் மயக்க மருந்து கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேப்ல இருந்து வந்த டாக்டர்லாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே ராஜாங்கத்துக்கு ஒரே குழப்பமாயிருது. என்ன கருப்பு இது அப்படின்னு சொல்லவும் கருப்பு எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இந்த மாதிரி அன்னைக்கு தாமரை வந்து சேதுவுக்கு கொடுத்த கேக்கில் மயக்க மருந்து கலந்துருக்கு, அதுதான் நான் டெஸ்ட் பண்ண கொடுத்தேன், அது இப்போ உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லவும் இங்கிட்ட பார்த்தீங்கன்னா சேதுவுக்கு சந்தோஷமாயிருது. சாவித்திரியும் தாமரைக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ இவ்வளவு தூரம் கொண்டு போன பிளானை இப்படி வீணா போயிரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நாடகத்தை போட ஆரம்பிச்சிருது. அண்ணே என்னன்னே சொல்ற, இது எதுவுமே இல்லைனே, இது எல்லாமே பொய்யினே, எல்லாம் இவ பண்ண வேலையாதான் இருக்கும், கருப்புக்கிட்ட சொல்லி ஆளை செட் பண்ணி இப்படி கூட்டிட்டு வந்திருக்கா. என் மகளோட வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு, நானே கவலையில இருக்கேன், இவ என்னடானா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்பதான் அப்பனை கூட்டிட்டு வந்து நாடகத்தை போட்டா அதுக்குள்ள புது நாடகத்தை ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி இன்னொரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கு. ராஜாங்கம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. டாக்டர்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் கேட்குறாரு. அந்த கேக்கையும் அவங்க காட்டுறாங்க. இந்த கேக்கு தானே தாமரை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்டையும் கேட்குறாங்க. ஆமா இந்த கேக்கு தான் அப்படின்னு சேதுவும் சொல்லிடுறாரு. ராஜாங்கம் வந்துட்டு தாமரையை அடிக்க போறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.